ஆர்எஸ்எஸ் BJP என்பது கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நாங்க சொல்லலை, முதலமைச்சரே அதான் பேசியிருக்காரு. முருகனை காப்போம்னு சொல்லுது. முருகனை எதுக்கு நீ காக்கணும்? மலையை காக்கணும். மலையை யார்கிட்ட காக்கணும்? எனக்கு இந்த கஷ்டம் இருக்குப்பா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, என்னை காப்பாத்துன்றதுதானே வழிபாட்டு முறை. இவன் என்ன முருகனே காப்பாற்றணுன்றான். திருப்பரங்குன்ற மலையில் வந்து சிக்கந்தர் மலைன்னு ஒன்று சொல்றாங்க. முஸ்லிம்கள் வந்து அந்த மலையை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அதை பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்த பிரச்சனை உருவாக்குறது இவங்க தான். மக்கள் மத்தியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனையை உருவாக்கக்கூடியவர்களை இந்து முன்னணி தான் பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலை, கோர்ட்டே சொல்லியிருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ராமரை பற்றி பேசினா வந்து எடுபடாது. இன்னைக்கு அவர் முருகன் அப்படின்னு கையில் எடுக்கிறாங்க. ஒரு கலவரத்தை முடிச்சிட்டானா முருகன் அப்படின்றத தூக்கி போட்டுட்டு அடுத்து வந்து பிள்ளையார் எடுப்பாங்க, விநாயகர் எடுப்பாங்க. ரெண்டு
இது ஒரு ஆன்மீக மாநாடு தான் மாநாடு தான். நீங்கள் ஏன் அரசியலாக பார்க்குறீங்க?
இல்லை, அதான் ஆன்மீக மாநாடு இல்லைன்றதுக்கு நம்ம ஒரே நாள் இப்போ ஜூன் இருபத்தி ரெண்டு மட்டும் மாநாடு அந்த அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
சேகர் பாபு என்ன சொல்கிறாரு?
ம் சங்கிகள் மாநாடுன்னு சொல்றாரு.
சங்கிகள் மாநாடு தானே சொல்கிறாரு. எதுக்கு தானே செய்கிறாங்க? Color Kannadi voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மக்கள் அதிகார கழக மாநில பொருளாளர் Amirtha அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு மதுரையில் நடக்கிறதா சொல்கிறாங்க. அது அதை ஒட்டி வந்து சேகர் பாபு கிட்ட பேட்டி கேட்குறாங்க. அது முருகன் மாநாடுல சங்கிகள் மாநாடு அப்படின்ற மாதிரி செய்திகள் தமிழ்நாடு முழுசும் இந்த செய்திகளாக தான் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக வந்து இந்த பிரச்சனை வந்து தொடங்குனது கிட்டத்தட்ட ஜனவரி பிப்ரவரிலேயே வந்து அதிகமாக தொடங்க ஆரம்பிச்சு.
ம்
டங்ஸ்டன் பிரச்சனை முடிந்ததுக்கு பிறகே வந்து Madurai யில் திருப்பரங்குன்ற பிரச்சனையை வந்து இவங்க கையில் எடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு தெரியும் வந்து ஆர்எஸ்எஸ் BJP இந்து முன்னணி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுடைய அஜெண்டா அப்படிங்கிறதே வந்து மக்கள் மத்தியில் இந்து முஸ்லீமாக வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, அதை கலவரத்தை உருவாக்குறது, அதற்கான வேலைகளை செய்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ திருப்பரங்குன்றம் பிரச்சனை அப்படிங்கிறது பிப்ரவரிலேயே உருவாயிருது. கிட்டத்தட்ட டிசம்பர்லேயே கூட அது ஸ்டார்ட் ஆகிடுது. அதுக்கு பிறகு நீங்கள் பிப்ரவரியில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கு பின்னாடி அந்த பிரச்சனை வந்து பெருசாகுது. திருப்பரங்குன்றம் மலை, திருப்பரங்குன்றம் மலையில் வந்து சிக்கந்தர் மலைன்னு ஒன்று சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் வந்து அந்த மலையை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அங்கே தர்கா இருக்குது, அது மொத்தமாக வந்து முருகருக்கு தான் வந்து சம் உரியது அப்படிங்கிறது தான் இவங்க முதல்ல பிரச்சனையை வந்து கிளப்புறாங்க. ஆனால் உண்மையில் வந்து அது வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு வந்து இஸ்லாமியர்கள் அழைக்கிறதும் முருகன் மலை அப்படின்னு இந்துக்கள் அழைக்கிறதும் வந்து வழக்கமாக இருக்கிறது. இது மக்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த பிரச்சனையே வந்து இவங்க தான் உருவாக்குறாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி இப்போ வந்து ஜூலை இருபத்தி ரெண்டு
இது ஒரு ஆன்மீக மாநாடு தான் மாநாடு தான். நீங்கள் ஏன் அரசியலாக பார்க்குறீங்க?
இல்லை, அதான் ஆன்மீக மாநாடு இல்லைன்றதுக்கு நம்ம ஒரே நாள் இப்போ ஜூன் இருபத்தி ரெண்டு மட்டும் மாநாடு அந்த அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
தமிழ்நாடு முழுசும் வந்து முருகரை வழிபடுற எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க.
ம்
அதை ஒட்டி அவங்கள வரவேற்கிறதுக்கு சரி தப்புன்னு இல்லைல்ல.
இல்லை, அது வந்து தனியாக செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி அறுபடை ஆறுபடை கோயில் இருக்குது.
ம் எல்லா ர ரஜினியை கூப்பிட்ருக்காங்க, Amit shah அழைச்சிருக்காங்க, யோகி யோகி ஆதித்யநாத் அழைச்சிருக்காங்க, திமுக வந்து மு க அழகிரி அழைச்சிருக்காங்க, அப்புறம் ஏவா வேலு, இது மாதிரி எல்லா கட்சியிலேருந்தும் அழைச்சிருக்காங்களே, இதில் என்ன தவறு இருக்குது?
ம் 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 இல்லை அவங்க ஆமாம், நீங்கள் அவங்களால அழைச்சிருக்காங்க இல்லையா?
ம்
இப்போ ஏவாவெல்லாம் அழைச்சிருக்காங்க. நீங்கள் முதல்ல அந்த பிரசுரத்தில் என்ன இருக்குன்றதை பார்க்கணும். அந்த பேம்ப்ளெட்டில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவை டார்கெட் பண்ணியும் அறநிலையத்துறையை வந்து விமர்சனம் பண்ணியும் தான் அந்த பிரசுரம்லாம் இருக்குது.
ம்
அது இங்கே இருக்க கோயில்கள்லாம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து முறையாக பராமரிக்கிறது இல்லை, அதுக்கு ஒழுங்காக வந்து நிதி ஒதுக்குறது இல்லை அப்படிங்கெல்லாம் சொல்லி மொத்தமாக அறநிலையத்துறையை காலி பண்ணி தான் அந்த பிரசுரமே இருக்குது. அப்போ ஏவாவெல்லாம் ஏன் வாங்குறாருன்றதை நம்ம கேள்வி கேட்கணும். இப்போ உண்மையிலே வந்து இப்போ யார் எதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு கட்சி வந்து இப்போ முருகன் மாநாடை யார் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு என்ன பின்னணி இருக்குது, அவங்க எதுக்காக நடத்துகிறாங்கன்றதான் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இவங்க இதனுடைய வரலாறு என்ன, இவங்களோட வரலாறு என்ன, இந்தியா மக்களோட வரலாறு என்ன, ராமர் கோயில் எப்படி வந்து கட்டினாங்க, எப்படி வந்து மசூதி இடிச்சாங்க, இவங்களுடைய வரலாறு என்பது என்ன அப்படின்னு சொன்னால் மக்கள் மத்தியில் ஒரு துவேஷத்தை ஏற்படுத்துறது, கலவரத்தை உருவாக்குறதா இவங்க வேலையே. அப்போ தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு விஷயம் செய்யணுன்றதுக்காக தான் இவங்க செய்கிறாங்க. இவங்களுக்கு முருகன், நீங்கள் நல்லாவே யோசிச்சு பாருங்க, முருகன் அப்படின்றதே வந்து இவங்க வந்து சொல்கிறாங்களா, சுப்பிரமணியன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்களுடைய இதே பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் முருகன்லாம் இவங்களுக்கு இல்லையே, அப்படிலாம் கிடையாது.
சுப்பிரமணியன் தானே அவர் பேர் பேர். எங்கே நீங்கள் வரலாற்று இருந்தால் கொடுங்க பார்க்கலாம்.
முருகன் அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு தானே இவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
அப்புறம் வந்து அவர் வந்து ஆண்டி அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் நீங்கள் வந்து குன்றம் காப்போன்னு இவங்க சொல்கிறாங்க இந்த மாநாட்டிலேயே.
நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் தான் சொல்கிறாங்க தவிர பொதுமக்கள் கிட்ட சுப்பிரமணியன்றாங்க, அப்புறம் வந்து சரவணன்றாங்க, அப்புறம் முருகன்றாங்க, பல பேர் இருக்குது.
ம் அதெல்லாம் எப்படி மாட் ம்
இதெல்லாம் ம மனித படைப்பு, கடவுளோட படைப்புகள் தானே அப்படின்ற மாதிரி தானே சொல்கிறாங்க.
இல்லை, அந்த கடவுள் படைக்கிறது இல்லை. இப்போ உண்மையாகவே தமிழ் கடவுள் முருகன்னா இவங்க சமஸ்கிருதமயமாக்குறாங்க.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் வந்து சுப்பிரமணியன் சொல்லி இவங்க தான் மாற்றுறாங்க இல்லைங்க?
எப்படி சமஸ்கிருத மயமாக்குறாங்கன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய வரலாறு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உண்மையாகவே மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சாதாரண வழிபாடு இருக்கு இல்லைங்களா?
ம் ம்
இங்கே நாட்டார் வழிபாடுகள் இருக்குது, மக்கள் சாதாரணமாக வந்து முன்னோர்களை வழிபடுவாங்க. இந்த மாதிரி வந்து மக்கள் வழிபாடு அப்படிங்கிறது வேற. ஆடு வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சிக்கந்தர் மலையில் வெட்டுறதெல்லாமே வந்து முன்னாடி வந்து இந்துக்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது தான். ஆடு வெட்டுறதோ கோழி வெட்டுறதோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொதுவாக வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான். அதை தான் இவங்க முதல்ல வந்து கேள்வி எழுப்புறாங்க. நீ எப்படி வந்து ஆடு கோழி வெட்டலாம், ஆடு வெட்டலாம் மலையில், அது வந்து முருகன் மலை, அது புனிதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. அங்கே வந்து நீங்கள் மக்கள்கிட்ட போய் கேட்டப்பவே இந்த பிரச்சனை நடந்தப்ப நாங்கள்லாம் வந்து அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம், மேலே வந்து சிக்கந்தர் மலைக்கு ஆடு வெட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போனால் அது இந்துக்கள் தான் வந்து சுமந்துட்டு போகிறாங்க. அங்கே வந்து அங்கே ஆடு வெட்டினதுக்கு பிறகு, அங்கே வழிபடுறதுக்கு பிறகு எல்லாரும் பகிர்ந்து தான் சாப்பிட்றாங்க. இதுதான் வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சாதாரண வழிபாட்டு முறை. அதை பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்த பிரச்சனை உருவாக்குறது இவங்க தான். மக்கள் மத்தியில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரும் ஒன்றா அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருக்கிறாங்க, பிரச்சனையே அங்கே கிடையாது.
ம்
பிரச்சனையை உருவாக்கக்கூடியவர்களை இந்து முன்னணி தான் பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலை, கோர்ட்டே சொல்லியிருக்கு. இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு கோர்ட்லேயே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சிலர் தான் வந்து உருவாக்குறாங்க இந்த பிரச்சனையை, அங்கே மக்கள் மத்தியில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி உயர்நீதிமன்றமே வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான். அதை தான் நம்ம சொல்கிறோம். இல்லாத பிரச்சனையை உருவாக்கி மக்கள் மத்தியில் ஒரு கலவரத்தை உருவாக்குறது அப்படிங்கிறத இவங்க நோக்கம்.
எப்படி சொல்கிறீங்க கலவரத்தை? இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் அப்படி பண்ணியிருக்காங்களா?
கலவரம் அதான் நம்ம சொல்கிறோம்.
ஏதாச்சும் இது இருக்கா?
ஆமாம், மண்டைக்காடு நீங்கள் கலவரம் எடுத்துக்கோங்க.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அந்த கலவரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே மக்கள் வந்து ஒரே சாதியாக இருந்த மக்கள் தான். அவங்க மக்கள் அவங்க எல்லாருமே ஒன் ஒன்று ஒன்றா ஒன்னோட ஒன்றா இருந்தவங்க தான். இந்துக்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் ஒன்னோட இருந்தவங்களாம் ஒரே சாதியை சேர்ந்தவங்க தான். இவர்கள் உள்ளே புகுந்ததுக்கு பிறகு தான் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து மதக்கலவரமாக உருவாகி அங்கே எப்படி கலவரம் உருவாச்சு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம். அதில் வந்து நீங்கள் வேணுகோபால் அப்படிங்கிற சிட்டிங் ஜட்ஜு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து இந்த கலவரம் நடந்ததுக்கு பிறகு அரசு நியமித்த ஒரு ஆணை ஆணையம் அதில் வந்து அவர் சொல்கிறாரு, என்னெல்லாம் பரிந்துரைகள் சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இங்கே திரும்ப வந்து ஒரு கலவரம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து கல்வி கொடுக்கணும். என்ன கல்வி கொடுக்கணும்னு சொல்கிறாருன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படிங்கிறவங்க மத கலவரத்தை உருவாக்கக்கூடியவங்க. இங்கே ஒற்றுமையாக இருந்தவங்க மத்தியில் ஒரே இரவில் இவங்க வந்து இந்த மாதிரி வந்து கலவரத்தை வந்து உருவாக்கிட்டாங்க, பிரச்சனையை உருவாக்கிட்டாங்க. அப்போ இவர்களை பற்றிய அறிவை கல்வியை மக்களுக்கு கொடுக்கணும், அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. இவர்களை பற்றி ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பற்றி பிரச்சாரம் பண்ணணும், அரசாங்கம் வந்து இவர் இவங்க அபாயமானவர்கள் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லணும், எப்படிப்பட்ட கல்வியை கொடுக்கணும்னு அவர் பரிந்துரை வந்து அவர் சொல்றாரு. அப்போ ஒரு அரசாங்கமே இவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னு அவர் சொல்றாரு. அதை நம்ம செய்கிறோம். நம்ம செய்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து மத நிலை மத நல்லிணக்கத்தான கூட்டமைப்பாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகார கழகமாக உள்ளிட்ட அமைப்புகளாக இருக்கட்டும், அரசு செய்ய வேண்டியதை அன்னைக்கு வேணுகோபால் அவர்கள் சொன்ன பரிந்துரையை தான் நம்ம செய்கிறோம். இவன் யார், எப்படி, இவன் வந்தானா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு அவர் முருகன் அப்படின்னு கையில் எடுக்கிறாங்க. ஒரு கலவரத்தை முடிச்சிட்டானா முருகன் அப்படிங்கிறத தூக்கி போட்டுட்டு அடுத்து வந்து பிள்ளையார் எடுப்பாங்க, விநாயகர் எடுப்பாங்க. இவங்களுடைய இவங்களுடைய வரலாறு என்பது அப்படிதான். இந்தியா முழுக்க நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விநாயகர் ஊர்வலம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து மசூதி பக்கம் போகிறது, மசூதி போகும்போது அங்கே கல்லெடுத்து எறிகிறது, கலவரத்தை உருவாக்குறது அப்படிங்கிறதுலாம் இவங்களோட வாடிக்கைன்னு நம்ம கடந்த காலங்களை பார்த்துருக்கோம். எப்படி வந்து முஸ்லீம் கடைகளை வந்து அடித்தது, குஜராத்தில் வந்து எப்படி கலவரம் செஞ்சாங்க, கையில் வந்து ரேஷன் கார்டை வச்சுக்கிட்டு யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் வீடுன்னு பார்த்து தான் வந்து கலவரத்தை வந்து இவங்க செஞ்சாங்க. அதே மாதிரி தான் மசூதி இடித்ததும், பாபர் மசூதி இடிப்பு என்பதும் நம்ம எப்படி மறக்க முடியும் இல்லைங்களா? டிசம்பர் ஆறு அப்படிங்கிறது நம்ம மறக்க முடியாது. இதெல்லாம் இவர்கள் திட்டமிட்டு செய்த வேலைகள். அப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ராமரை பற்றி பேசினா வந்து எடுபடாது. இங்கே வந்து வடநாடு போல் இங்கே ராமரை பற்றி பேச முடியாது. அப்போ மக்கள் மத்தியில் இயல்பாக இருக்கக்கூடிய இந்த முருக வழிபாடு என்பதை கையில் எடுத்துக்கிட்டு அதன் மூலியமாக இவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு தான் முக்கியமான விஷயம். நாம ஏன் கலவரத்தை தூண்டுறாங்க, ஏதோ நம்ம திட்டமிட்டு நாம சொல்றதில்ல, மக்கள் அதிகார கழகம் சொல்வதல்ல. இவர்கள் இன்னி இந்த மாநாட்டுக்காக, இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாட்டுக்காக பிரசுரம் போட்டிருக்காங்க. ஒரு Facebook இருக்குது, அதில் வந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க. அதில் செய்யக்கூடிய விஷயம்லாம் என்னென்னா, இல்லாத ஒன்றை வந்து பொய்யா வந்து திரிச்சு பேசுகிறாங்க. அதாவது வந்து சிக்கந்தர் மலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து முஸ்லீம்கள் வந்து அகப அபகரிச்சிட்டாங்க, குன்றம் காப்போம் மலையை காப்போம்னு சொல்கிறாங்க. எந்த குன்றத்தை காக்க போகிறாங்க, எந்த மலையை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நீ பொதுவாக ஒன்று சொல்லி நீ வந்து பண்ணலை, குறிப்பாக நீ வந்து Madurai யில் வந்து இந்த மாநாடு போடுற அப்படின்னா அங்கே என்ன பிரச்சனை இப்போ போயிட்டு இருக்கு, எதை விட்டு நீ எந்த குன்றத்தை காப்போம்னு சொல்கிற, எந்த மலையை காப்பாற்றுன்னு சொல்கிற? பொதுவாக நீ எல்லா மலையும் சொன்னாலும் அதை பற்றியும் பேசணும். தமிழ்நாடு இருக்க மலையெல்லாம் காப்பாற்ற போறியா? இப்போ தமிழ்நாடு இருக்கக்கூடிய எல்லா மலையும் வந்து இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள்லாம் வந்து கிறிஸ்துவர்கள்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்களா அப்படின்னாலும் அது பிரச்சனைக்குரிய விஷயம் தானே, கலவரத்தை தூண்டுற விஷயம் தானே. குறிப்பாக சொன்னாலும் பிரச்சனை தான், பொதுவாக சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு பிரச்சனை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்க நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்துக்கள் மத்தியில் போய் பாரு இஸ்லாமியர்கள்லாம் வந்து மலையை வந்து அபகரிச்சிட்டாங்க நீ, ஏன்னா இவங்க அந்த ரெண்டு பாட்டு போட்டாங்க, நீங்கள் இந்த பிரச்சனையை ஒட்டியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பாடல் வந்து தமிழாவா மானமுள்ள தமிழாவா அப்படின்னு ஒரு பாடலும், இன்னொன்று வந்து இந்த மாதிரி மலையை வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய பாடல்களை வந்து போட்டாங்க. அதில் அருவாலாம் இருக்கிற மாதிரி ரத்தம்லாம் சொட்டுற மாதிரிலாம் வந்து பாடல் இருந்துச்சு. அதை நம்ம தொடர்ச்சியாக வந்து மக்க மாகாய்க்கா மூலியமாக வந்து Madurai யிலையும் த தமிழ்நாடு முழுக்க சென்னை போன்ற பெருநகரங்களில் டிஜிபி அலுவலகத்துலேயும் வந்து நம்ம மனுக்கள் வந்து கொடுத்து அந்த பாடல்களை பின்னாடி வந்து தடை செய்கிறாங்க. அப்போ அந்த பாடல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்துக்கள் மத்தியில் இஸ்லாமியர்கள் மீது ஒரு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணுன்ற நோக்கத்துக்காகவே அவங்க உருவாக்கின பாடல்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப சீரியஸாக.
இல்லை, திமுக வந்து குடமுழக்கு இந்த மாதிரிலாம் எடுத்து இப்போ கூட பண்ணாங்க. மூணாயிரம் வழிபாடு ஏதோ பண்ணி இதெல்லாம் சொன்னாங்க.
ம்
அதெல்லாம் எதுக்காக திடீர்னு இந்த பிஜேபி தரப்புல இருந்தோ இல்லை ஒரு ஆன்மீக ஆன்மீக மாநாடுன்னு எடுத்தாலோ நீங்கள் ஏன் இதை அரசியலாக்குறீங்க? நீங்கள் தான் அரசியலாக்குற மாதிரி இருக்குல்ல.
இல்லை, நாங்கள் அரசியலாக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ம்
அரசியல்ன்றது என்ன? மக்கள் இப்போ நாங்கள் ம ஆமாம் இல்லை, இப்போ திமுக கூட நம்ம என்ன சொன்னோம், இப்போ நீங்கள் வந்து மத வழிபாடில் எதுக்கு ஒரு அரசு இல்லை ஒரு திமுகவோ எதுக்கு செய்யணுன்றதெல்லாம் நம்ம கேள்வி எழுப்பணும்.
திமுக இது எடுத்தது இல்லை, அப்போ எந்த குரலும் கொடுக்கல இல்லையே நீங்களாம்? ம்
அது வந்து நீங்கள் என்ன சொல்லி நீங்கள் உங்களுடைய அரசியல் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ம் ம்
நீங்கள் வந்து எல்லாருமே சமம்னு சொல்லும்போது குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்து எடுக்கும்போது நம்ம அதை கேள்வி எழுப்புகிறோம், அது வேற. ஆனால் இது என்ன இவங்க அதாவதுங்க இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபினா யார், இந்து முன்னணினா யார் அப்படிங்கிறதுலேருந்து தான் நம்ம பேசணும். இவங்க நோக்கம் என்ன? முருகர் வழிபாடு நடத்த தான் இவங்க நோக்கமா? மக்களுக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து கும்பிடணுன்றதான் நோக்கமா?
ம்
இல்லை அறுபடை வீடு ஆறுபடையும் நாங்கள் ஒரே இடத்துல கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க, இதான் அவங்க நோக்கமானா? அந்த நோக்கம் கிடையாது. இவங்களுடைய வரலாறு அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம். இப்படி சொல்வதன் மூலியமாக அதை செய்யக்கூடிய மாநாடு இப்போ நீங்கள் பத்து நாள் வழிபாடு
ஏன் அதை முருகனை ஏன் கையில் எடுக்கிறாங்க? ஏன்னா நீங்கள் பழனியில் வந்து காவடி வெற்றிவேல் முருகனுக்கு ஏதோ ஒரு மாநாடு ஒரு கிட்டத்தட்ட போன எலெக்ஷனில் அப்படி பண்ணாங்க, திரும்பவும் இதே எடுக்கிறாங்க.
ம்
தொடர்ச்சியாக முருகனை சுற்றி அவங்க அரசியல் பண்ணுறது என்ன என்ன காரணம் என்ன?
அதுதான் நான் சொல்ல வரேன். இவங்களுடைய நோக்கம் நீங்கள் என்னென்னா, இப்போ வந்து இந்தியா முழுக்க எடுத்துக்கோங்க, பல்வேறு மாநிலங்கள் இருக்குது.
ம்
ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு தன்மை இருக்கும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் கேரளா எடுத்துக்கலாம், கர்நாடகா எடுத்துக்கலாம், ஆந்திரா, தமிழ்நாடு, இப்படி எல்லாமே ஒரே மாதிரி கிடையாது. அங்கே வாழக்கூடிய மக்கள், அவங்க பேசக்கூடிய மொழி, அவங்களுடைய வழிபாடு எல்லாமே வெவ்வேறாக இருக்குது. அப்போ இவர்கள் வந்து நீங்கள் எந்த மாநிலத்தில் என்ன பேசுனா அந்த மக்கள்கிட்ட வந்து எடுபடுமோ அதை தெரிந்து கொண்டு அதை வைத்து அரசியல் செய்கிறது தான் அவங்க வேலை. இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் ஒன்றே பேச முடியாதுல்ல. அவங்க வந்து எந்த இடத்துல எதை பேசுனா என்ன செஞ்சால் அதை வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மக்களை வந்து ஒருங்கிணைக்க முடியும், அவங்கள வந்து எப்படி வந்து போலரைஸ் பண்ணுறது, இந்து முனைவாக்கம் செய்யறது. நீங்கள் நீங்கள் நல்லா உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மணிப்பூர் எடுத்துக்கோங்க. மணிப்பூரில் குக்கி மெய்தி அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேருமே வந்து இனக்குழுக்கள் தான், ரெண்டு பேருமே பழங்குடியின மக்கள் தான் இல்லைங்களா? அவங்க மத்தியில் அவங்க என்ன உருவாக்குனாங்க இல்லையா? குக்கி இனத்தவர்களை வந்து நீங்கள் கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொல்கிறதும், சிறுபான்மை அப்படின்னு சொல்கிறதும், மெய்தி இனத்தவர்கள் நீங்கள் உயர்வானவர்கள் அப்படின்னு சொல்கிறதும், நீங்கள் பழங்குடியின மக்கள் அவங்க அரசை எதிர்த்து ஒரு வீரியமிக்க போராட்டம் நடத்தினவங்க. அரசை எதிர்த்து அங்கே வந்து அரசு அடக்குமுறைகளை எதிர்த்து போராடின மக்களை மத்தியில் அவங்க என்ன உருவாக்குனாங்க அப்படின்னா, நீ வந்து சிறுபான்மை மக்கள் மீது பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது இல்லைங்களா? அப்போ அங்கே இருக்கக்கூடிய மலைகளில் இருக்கக்கூடிய வளங்களை கார்பரேட்டுக்கு தாரை வார்ப்பதற்காக அங்கே இருக்க குக்கின மக்களை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தணும். அப்போ அவங்க மத்தியில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணுன்றதுக்காக அங்கே என்ன செஞ்சாங்க, அங்கே என்ன பிரச்சனை எடுத்தாங்கன்னா, மெய்தின மக்களை வந்து இல்லை இல்லை உங்கள் நிலங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து எடுத்துக்க போகிறாங்க, மலைகள் மலைகள்லாம் வந்து அவங்க கிட்ட இருக்குது, மலைகள் நம்ம இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே இல்லாத ஒரு பிரச்சனையை ஒரு தீர்ப்பை கொடுத்து அங்கே இன்னைக்கு வரைக்கும் இந்த கலவரம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கல. ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் ஆக போகுது, இன்னைக்கு வரைக்கும் அங்கே கலவரத்தை வந்து நிறுத்த முடியல. அப்போ மணிப்பூரில் அங்கே என்ன பிரச்சனை இருக்குது, அங்கே என்ன மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிணக்குகள் இருக்கு இல்லையா, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அவங்க அதை வந்து இயல்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை ஊதி பெருக்கி இல்லாத ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி அந்த மக்கள் மத்தியில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு அந்த கலவரம் நிற்கல இல்லை, நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் குக்கின மக்களையும் மெய்தின மக்களுக்கு மத்தியிலையும் இன்னைக்கு கலவரம் நிறுத்தப்படல. இப்போ நீங்கள் அன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இதான் இவங்க நோக்கம். இப்போ இந்தியா முழுக்கவே அப்போ என்ன தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே என்ன எடுபடும், இங்கே வந்து முருகர் வழிபாடு அப்படிங்கிறது தமிழர் வழிபாடு, தமிழ் மக்கள் அப்படின்னா முருகரை வழிபடக்கூடியவங்க இருக்கிறாங்க, அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ அதை கையில் எடுப்போம்.
நீங்கள் தான் திராவிட மண், இது வந்து இப்போ இரண்டு இரண்டாயிரம் வருடம் பாரம்பரியம் கொண்ட ஒரு மண், இந்த ஆரியத்துக்கு எதிரான ஒரு மண்ணுன்னு சொல்கிறீங்க.
ம்
மக்களுக்கு பெருசாக எடுபடுறதுலும் இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்கணும்? மக்கள் எப்படி இதை கவனிக்க போகிறதில்ல, பொருட்டாக நினச்சி நினச்சிக்க போகிறதில்ல, அதை ஏன் நீங்கள் எடுத்து பேச்சு ஒரு பிரச்சாரமாகவும் ஒரு ஆர்ப்பாட்டமும் ஏன் நடத்துகிறீங்க?
ஆமாம், அதான் இப்போ நம்ம
மக்கள் கண்டுக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க, ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க இதனால்.
ஆமாம் இல்லை நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனில் இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதோ இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இவங்க மக்கள் மத்தியில் இப்போ நீங்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது நாங்கள் வந்து வெற்றிகரமான தோல்வி, நாங்கள் வந்து எப்படி பார்க்குறோம் அந்த விஷயத்தை அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு சதவீதம் ஓட்டு வாங்குறோன்னா நாளைக்கு ஒன்று புள்ளி அஞ்சு வாங்குறோம் அப்படின்னா கூட, இல்லை ரெண்டு சதவீதம் வாங்குறோன்னா கூட நாங்கள் வெற்றி.
அப்போ நீங்கள் அது பெருசாக நீங்கள் இது வாத பொருளாக்கணும்.
அப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் வாங்கினா கூட நாங்கள் வெற்றி, நாங்கள் வந்து முற்றிலுமாக ஜெயிக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க தேர்தலில். அப்போ அவங்க இந்தியா முழுக்க ஒரே மாதிரி பார்க்கறது இல்லை, தமிழ்நாட்டில் அவங்க ஜெயிக்கணும்லாம் பார்க்கறது இல்லை, எதிர்கட்சியாக ஒரு பிரதான எதிர்கட்சியாக வருவது என்பதே வெற்றியை தான் பார்க்குறாங்க. நேற்று நான் என்னவா இருந்தேன், இன்றைக்கி நான் என்னவா இருக்கேன் அப்படிங்கிறதான் அவன் வெற்றியை பார்க்குறான். அப்போ வந்து பிஜேபியோ அவங்க வந்து மக்கள் மத்தியில் வேறு ஊன்றது அப்படிங்கிறது இல்லையா, அவங்க கருத்து கருத்துக்களை பரப்புறது அப்படிங்கிறது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அவங்க முக்கியமாக பார்க்குறாங்க. ஆட்சியை கைப்பற்றுவதற்கு மக்கள் மத்தியில் கிரவுண்டில் வேலை செய்கிறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரியான வேலைகள் தான்.
அப்படி இந்த முருகன் வச்சு என்ன கிரவுண்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி பார்த்துருக்கீங்களா?
இல்லை ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து திரு திருப்பூரில் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக அந்த பிரசுரத்தை கொடுக்குறாங்க.
ம்
இந்த பிரசுரத்தில் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இங்கே இருக்க கோயில்கள்லாம் வந்து பராமரிக்கலன்னு சொல்கிறாங்க. பொய்யான விஷயங்களை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வந்து அந்த மலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே வந்து லண்டன்லேயே தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இங்கே வந்து உச்சநீதிமன்றம்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படி பிரிட்டிஷ் இருந்த காலகட்டத்திலேயே இந்த மலை குறித்து ஒரு சர்ச்சை வந்து எழுந்திருக்கு. ஏன்னா வந்து பிரிட்டிஷ் காலகட்டத்திலே இந்த மலையை வந்து அபகரிக்கிறதுக்கு, அங்கே வந்து சுரங்கம் ஏற்படுத்துவதற்கு ஒரு பிரச்சனை வந்தப்ப அவங்க வந்து அப்பீலுக்கு போகிறாங்க. அதாவது திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்து கோயில் விஷயமாவும் சரி, சிக்கந்தர் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து அங்கே போகும்பொழுது அப்படி கிடையாது, அப்படி செய்ய முடியாது, இது ரெண்டு பேருக்கும் சொந்தமானது அப்படிங்கிறது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தீர்ப்பில் வந்திருக்கு. அதற்கு பிறகு பல முறை வந்து வழக்குகள் வந்தபொழுதும், கிட்டத்தட்ட ஐந்து முறை வந்தபொழுதும் மீண்டும் மீண்டும் இது வந்து இந்த குறிப்பிட்ட இடம் முப்பத்தி மூணு சென்ட் அப்படிங்கிறது சிக்கந்தர் மலை தான், தர்காக்கு சொந்தமானது அப்படிங்கிறது தான் தீர்ப்பாயிருக்கு. இது நான் சொல்றது ஒரு சட்டத்தின் அடிப்படையில் டாக்குமெண்ட்டாக இருக்க விஷயம். ஆனால் இதை இவங்க எப்படி போடுறாங்க? இவங்களுடைய பிரசுரங்களையோ இவங்களுடைய பரப்புரையிலையோ அப்படி கிடையாது, இது இல்லைன்னு சொல்லி வந்துச்சுன்னு சொல்லி இவங்க மக்கள்கிட்ட பொய்யா பிரச்சாரம் பண்றாங்க. இவங்க நோக்கமே என்னன்னா எந்த ஒரு உண்மையும் சொல்ல மாட்டாங்க, பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி ஒரு கோயப்பல்ஸ் மானியில அந்த பொய்யை அந்த பொய்யை உண்மையா மாத்துறதுன்றதான் இவங்களுடைய வரலாறு இல்லைங்களா?
மக்கள் நம்புகிறாங்களா இதை?
ஆமா, இப்படிங்க இப்போ மக்கள் வந்து இப்போ இந்த இந்த தீர்ப்பெல்லாம் எடுத்து பார்ப்பாங்களா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, லண்டன்ல வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அதனால தான் நம்ம சொல்றோம்.
செய் செய்திகளில் நீங்கள் ம் ம்
இப்போ நம்ம ஏன் உண்மையை சொல்ல வேண்டியது இருக்கு?
ம்
இவன் பொய்யை சொல்றான், எது உண்மைன்னு மக்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ நாம அதனால தான் நாம வந்து சொல்றோம். இப்போ நம்ம வந்து மத நல்லிணக்க கூட்டமைப்பாக இருக்கட்டும், இப்போ நாமளா இருக்கட்டும், தொடர்ச்சியாக வந்து இணையதளங்கள்லையோ ஃபேஸ்புக்லையோ மக்கள் மத்தியிலையோ இந்த உண்மையை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
நீங்கள் நீங்கள் இந்த மூன்று மாத காலத்தில் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வீடியோக்களை வந்து நம்ம வந்து வினவு இணையதளம் மூலியமாக வந்து வெளியிட்டிருக்கோம். பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை செஞ்சுருக்கோம், போராட்டங்களை செய்கிறோம், ஜனநாயக சக்திகள் மத்தியில் இந்த விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு போகிறோம். ஸோ இதன் மூலியமாக தான் நம்ம உண்மையை சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அவன் வந்து பொய்யை திரும்ப திரும்ப சொல்கிறான், உண்மையை நம்ம தான் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இவன் திட்டமிட்டே செஞ்சுட்டு இருக்கான். இந்த அரசு என்ன செய்யுது?
அதான் சேகர் சேகர் பாபு என்ன சொல்கிறாரு?
இந்த அரசு வந்து ம் சங்கிகள் மாநாடுன்னு சொல்கிறாரு, கரெக்டு சொல்கிறாரு, அதை பற்றி நம்ம மறுக்கலை.
சங்கிகள் மாநாடு தானே சொல்கிறாரு. எதுக்கு தானே செய்கிறாங்க? ம்
ஆனால் இப்போ சிபிஎம் கூட அதை கண்டித்து வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து சங்கிகளுடைய மாநாடு, இது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் வந்து திட்டமிட்டு செய்கிறாங்கன்றதெல்லாம் இன்னைக்கு சிபிஎம் கூட கண்டிச்சிருக்காங்க. அப்போ என்னன்னா இதெல்லாம் சரியான விஷயம்தான். ஆனால் இப்போ இதை வந்து தடை விதிக்கணும்ல, இப்போ வந்து இதை பற்றி பேசணும்ல, முதல்ல திருப்பரங்குன்ற விஷயத்தை பற்றி இன்னைக்கு வந்து எல்லாரும் பேசணும் அப்படிங்கிற இன்னைக்கு பேச தொடங்கியிருக்காங்க, சீரியஸாக மாறி இருக்கு, நம்ம மறுக்கலை. ஆனால் இன்னும் வந்து இதற்கான தடை விதிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஜனநாயகம், இப்போ நீங்களாம் மாநாடு நடத்துறீங்களே,
ஆமாம், மதச்சார்பின்மையான எல்லா நாடுனா எல்லாருக்கும் இது இருக்கும் அப்படின்னு ம் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம் எல்லாருக்கும் ஜனநாயகம் தான், எல்லாரும் பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
திமுக சைட்லேருந்து அப்படி தான் சொல்கிறாங்க.
இப்போ நாங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ இதே விஷயத்தை ஒட்டி திருப்பரங்குன்ற விஷயத்தை நம்ம மாநாடுக்காக கேட்குறோம், மக்கள் அதிகார கழகம் சார்பாக வந்து கேட்குறோம் அனுமதி மறுப்பு, மல் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக கேட்குறோம் அனுமதி மறுப்பு, மாநாட்டுக்கு அனுமதி கிடையாது, அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கோம்னு சொல்லி ஒரு பிரசுரம் எடுத்துகிட்டு போய் பிரச்சாரம் பண்ணுறது கூட நமக்கு அனுமதி மறுப்பு. ஜனநாயகம்னா எல்லாருக்கும் ஜனநாயகம் தானே, அப்போ ஏன் எங்களுக்கு வந்து மறுக்கிறீங்க? இதே அவங்களுக்கு வந்து பழங்காநத்தத்தில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, லோக்கலில் கலெக்டர் வந்து அனுமதி மறுக்கிறாரு, ஆனால் கோர்ட்டில் போய் அனுமதி வாங்கிட்டு வந்து அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, பழங்காநத்தத்துல நடத்துகிறாங்க, அங்கே திருப்பரங்குன்றம் பக்கத்தில் நடத்துகிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இது இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டி கோயில் பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து இப்போ கேட்டிருக்காங்க. இப்போ இப்போவும் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, கோர்ட்டுக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க என்ன கேட்குறாங்கன்னா பத்து நாட்கள் வந்து வழிபாடு கேட்குறாங்க. குறிப்பிட்ட இடத்துல வழிபாட்டுக்கு இப்போ இருபத்தி ரெண்டு நடத்துகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே தினமும் மக்கள் வந்து இங்கே வழிபடுறதுக்கான அனுமதி வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அது லோக்கலில் இருக்கவங்க வந்து மறுக்கிறாங்க. உடனே கோர்ட்டுக்கு போனால் இன்னைக்கு வந்து நீதிபதி என்ன சொல்றாரு, ஆமாம் என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஜனநாயகம் தானே, அவங்க என்ன வழிபடணும் தானே கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியதானேன்னு சொல்கிறாங்க. ஜனநாயகம்னா என்ன?
அதான் நம்ம கேட்கக்கூடிய ஜனநாயகம் யாருக்கு தரணும்?
இப்போ அது நீதிமன்றம் தான் அது பிரச்சனையாக இருக்குது. அப்போ போலீஸ் தரப்புலேருந்து எதிர்க்கதா எதிர்க்கக்கூடியதாக தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அப்போது அரசு தரப்புல அரசு வந்து எதுவுமே எடுக்கலைன்ற போது எப்படி இதை ஏற்றுக்க முடியும்?
போலீஸ் தரப்புல இருந்து மறுக்கிறாங்க, மறுக்கிறாங்க.
ம் ம் ம்
அதை நம்ம மறு நம்ம வந்து இல்லைன்னு சொல்லலை. போலீஸ் தரப்புல இருந்து மறுக்கிறாங்க, ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற அடிப்படையில் மறுக்கிறாங்க.
ம் நீதிம நீதிமன்றம் எடுக்கும் போது அரசு என்ன பண்ணும்?
ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஜனநாயகம் சொல்லுது. ஆமாம், அரசு நம்ம இப்போ சொல்லலை, அரசு தரப்புல இருந்து மறுக்கிறாங்கன்றதை இப்போ லோக்கல்ல இருந்து நமக்கு சொல்கிறாங்க.
ம்
நம்ம அரசுன்றது நம்ம என்ன சொல்கிறோன்னா, பொதுவில் இப்போ ஒரு ஜனநாயகம்னு பேசுகிறாங்க இல்லையா, எது ஜனநாயகம்ன்றதை நம்ம கேள்வி.
ம் ம்
யாருக்கு ஜனநாயகம் தரணும்?
ம்
மக்கள் பதில இப்போ மத நல்லிணக்க கூட்டமைப்பு அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்க? மக்கள் இப்படிலாம் வாழணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், நாமெல்லாம் வந்து இந்து முஸ்லீமாக இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம், எந்த சாதியை சார்ந்தவங்களா இருக்கலாம், நம்ம என்ன வேணால் எந்த இனத்தை சார்ந்தவங்களான இருக்கலாம், நாமெல்லாம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், நமக்கு என்ன பொது பிரச்சனையோ அதுக்காக கேட்கணும், நமக்காக இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்காக பேசணும். அப்படி டங்ஸ்டன் எதிர்த்தா டங்ஸ்டன் பிரச்சனை அப்படிங்கிறது நீ கார்பரேட் வரான், நம்ம மலைகளை வந்து கொள்ளடிக்கிறான், அப்போ நம்மளுடைய வளம் வந்து வந்து இன்னைக்கு வந்து கொள்ளை போகுது, அதுக்கு எதிர்த்து நீ எந்த சாதியாக வேணா இருக்கலாம், எந்த மதமாக வேணா இருக்கலாம், எந்த இனமாக வேணா இருக்கலாம், நாமெல்லாம் சேர்ந்து ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், பிரச்சனை இல்லை, நம்ம பொதுவான பிரச்சனைக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஜனநாயகமான அமைப்புகளுக்கு நீங்கள் ஜனநாயகம் தர மாட்டேங்கிறீங்க. அதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆனால் இவன் என்ன பண்ணுறான்? நல்லா வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் மத்தியில் நீயும் நானும் வேற பாரு, என் மலையை அவன் அப உன் மலையை அவன் அபகரிக்கிறான் பாரு, வா நீ வாலாம் வா நம்மளாம் வந்து போய் அவனை வந்து அடிக்கலாம் உதைக்கலாம்னு சொல்லக்கூடிய இவனுக்கு எப்படி நம்ம ஜனநாயகம் தர முடியும்? சமூகத்தில் ஒரு ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையான தன்மையை குலைக்கிற வேலையை அவன் செய்கிறான் இல்லைங்களா? கலவரத்தை உருவாக்குறான், பிரச்சனையை உருவாக்குறவனுக்கு எப்படி ஜனநாயகம்?
இதுக்கு அப்போ அப்போ இது அப் அப்போ தமிழ்நாடு அரசு இதுக்கு வந்து தடை பண்ணிடணும், நீங்கள் இது கொடுக்காதீங்க.
எது ஜனநாயகம்? தடை பண்ணணும். ஆமா, அதை தான் சொல்றோம்.
ம் அதுதான் கோர்ட்டுக்கு போகிற கோர்ட்டு கோர்ட் அப்படி ஒரு ஸ்பேஸ் கொடுக்குது இல்லை, அப்போ என்ன பண்ணும் தமிழ்நாடு அரசு மட்டும் என்ன பண்ணும்?
தமிழ தமிழ்நாடு அரசை வந்து தடை செய்யணும். இல்லை கோர்ட்ல வந்து இவங்க இல்லை கோ கோர்ட்டில் நீங்கள் என்ன சொல்லணும்?
ம்
தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் என்ன சொல்லணும்? மக்கள் வந்து இதை விரும்பலை, மக்கள் வந்து எல்லாருமே ஒன்றா வாழத்தான் விரும்புகிறாங்க, அதுக்காக தான் போராடுறாங்க. அதனால இவனுக்கு வந்து உள்ளே விட்டோம் அப்படின்னு சொன்னால் கலவரத்தை உருவாக்குறான் தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? ஏன்னா முன்னாடி நீங்கள் திராவிட விடுதலை கழகம் நடத்தின ஒரு மாநாட்டிலேயே வந்து முதலமைச்சர் அவர்களே வந்து பேசியிருக்காங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபினா யாரு, ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்பது கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நாங்கள் சொல்லலை, முதலமைச்சரே அதான் பேசியிருக்காரு திவிகா மாநாட்டில். அப்போ அவருக்கு எப்படி பேசுறாரு? அவருக்கு உளவுத்துறை சொல்லக்கூடிய விஷயங்கள் அவர் வந்து இந்த அரசியலை பார்த்தானே பேசுறாரு. இப்போ அவர் சொல்வதற்கு இந்த அரசு வந்து என்ன, அரசே பேசுது இல்லையா? அரசுல முதலமைச்சரே சொல்றாருல இவங்க யாரு என்னன்னு, அப்போ எப்படி நீங்க அவங்களுக்கு அனுமதி தருவீங்க?
அப்போ இதுக்கு பின்னாடி இருக்க மௌனத்துக்கான காரணம் என்ன?
அதாவதுங்க இப்போ மௌனத்துக்கான காரணம் என்ன? நீங்க வந்து சந்தர்ப்பவாதமா போனீங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய அவங்களுடைய ஒற்றுமையை குலைக்கிறதுக்கான வேலைகள் தான் நடக்கும் அப்படிங்கிறது தான்.
ம்
நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கும் அதான் சொல்கிறோம், போலீஸுக்கும் அதான் சொல்கிறோம், மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இந்த அடிப்படையில் இவங்களை அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அனுமதித்தால் நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் தான் பதில் சொல்லணும் இல்லைங்களா?
பிரச்சனைன்னா அப்படி இல்லை, பொதுவாக இருக்குல்ல.
நாளைக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு கலவரம் வருது, நாளைக்கு ஒரு கலவரம் வருது, ஒரு அடிதடி வருது, இல்லை அங்கே வந்து வெட்டுக்குத்து நடக்குது அப்படின்னு சொன்னால் நாளைக்கு கலவரம் உருவாகும்.
ம்
இவன் உள்ளே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாலே அந்த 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 ஊர் வந்து நல்லா இருக்காது. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஆர்எஸ்எஸ் கிராமம் நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சுரேஷ் மின்னி அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், கேரளாவிலேருந்து இருந்தவர். இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து ஆர்எஸ்எஸ்ல பயிற்றுவிக்கப்பட்டவர். அவர் நாக்பூருக்கு போகிறாரு. திரும்ப அவருடைய கிராமத்துக்கு வரும்போது கேரளாவில் ஒரு நல்ல பசுமையாக இருந்த கிராமம் அப்படிங்கிறது எவ்வளோ, எங்களுடைய கிராமம் அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்கு, ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்ததுக்கு பிறகு எப்படிலாம் மாறி இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. அங்கே இருக்க விதவைகள்லாம் வந்து எப்படி வந்து ப்ராஸ்டியூஷனுக்கு வந்து தள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறதும், உள்ளே வந்து நல்லா சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்ந்த மக்கள் எப்படி வந்து மாற்றப்பட்டாங்க, என்னுடைய கிராமமே எப்படி ஆச்சுன்றது அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இப்போ ஆர்எஸ்எஸ் உள்ளே நுழைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது சுடுகாடாக மாறிடும் அப்படிங்கிறத நாம சொல்லலை, ஆர்எஸ்எஸ்ல இருபத்தைந்து ஆண்டுகள் பயிற்றுவிக்கப்பட்ட சுரேஷ்மணி சொல்லியிருக்காரு, புத்தகமாக எழுதியிருக்கிறார். அவர் இப்போ சிபிஎம்ல இருக்கிறார், கேரளாவில் சிபிஎம்முக்கு வந்து போயிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த புத்தகம் எழுதியிருக்காரு. அப்போ அந்த அந்த அமைப்பில் இருந்த ஒருத்தரே சொல்கிறதான், கம்யூனிஸ்டுகள் நாங்கள் சொல்கிறது இல்லை. இப்போ எப்படி எப்படியெல்லாம் அவங்க வந்து உருவாக்குறாங்க, எப்படியெல்லாம் மாற்றுறாங்க, அப்போ அது உள்ளே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்சிச்சு கதை அப்படிங்கிறது தான். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கான வேலைகளை அவங்க பார்க்குறாங்க. அதை தடுப்பதற்கான வேலைகளை இங்கே உண்மையாகவே மக்களை நேசிக்கக்கூடிய, சமூகத்தை நேசிக்கக்கூடிய, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய எல்லாருமே களத்தில் நின்று வேலை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒட்டி தான் அந்த வியூகங்கள்லாம் அமைச்சு இதை மூவ் பண்ணுறாங்களா எப்படி?
அல்ல, அவங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும். இப்போ திமுக டார்கெட் பண்ணுறது, இன்னொன்று இப்போ வந்து அவங்களோட தலைவர் மாறி இருக்காருன்ற அடிப்படையில் பல்வேறு விஷயம் அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். தலைவர் மாறி இருக்கான்ற அடிப்படையில் அது என்ன பொதுவாக பொதுவாக இருக்குல்ல நீங்கள் சொல்கிறது அது?
இப்போ வேலைகளை ஆமாம், இப்போ வந்து பொதுவாக பொதுவாக கிடையாது. இப்போ வந்து அவங்க ஒருத்தவங்க வராங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டமாக ஒரு வேலைகளை செய்யுது, நாங்கள் இதெல்லாம் செஞ்சு காமிச்சோம் அப்படின்னு செய் செய்கிறது இருக்குல்லையே.
ம். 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 அப்போ இப்போ நான் இதுக்கு பின்னாடி நான் நயினா நாகேந்திரன்.
நயினார், ஆமாம், நயினார் நாகேந்திரன் இருக்கிறார், நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு.
ம்.
அவரெல்லாம் இப்படி பேசுகிறாரு இல்லையா பல்வேறு விஷயங்கள்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஆதீனம் எடுத்துக்கோங்க, ஆதீனத்தை வந்து ஆதீனத்துக்கு பின்னாடி இருக்கிறது யார்?
ம். ஏன்னா ம அந்த திருப்பரங்குன்ற விஷயத்துக்கும் Annamalai தானே தலைவராக இருந்தார். அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே, இவர் வராதுக்கு முன்னாடி ஸ்டார்ட்.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சொல்கிறேன், இந்த முருகன் மாநாடு அவங்களுடைய அவங்க சித்தாந்தம் என்பது அதுதான்.
ம்.
யார் தலைவராக வந்தாலும் இப்போ இன்னைக்கு வந்து அவங்க என்ன பேசுறாங்க, இப்போ ஆதீனத்துக்கு பின்னாடி இருக்கிறது யார்?
ம். ம். ம்.
ஆதீனம் வந்து ஒரு இடத்துல வந்து கிராஸ் பண்ணுறாரு, மாநாட்டுக்கு போகிறாரு. போகும்போது எதேச்சியாக இவங்க தான் ஃபாஸ்ட்டாக வராங்க. ஒரு கார் வந்து அங்கே வந்து வருது. அதில் வந்து ஒருத்தர் குல்லா போட்டிருந்ததாகவும் தாடி வச்சிருந்ததாகவும் அந்த அவர் டிரைவரை வச்சு பேச வச்சதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு திட்டமிட்ட ஆதீனத்தை கைது செய்யணும்னு சொல்லி நம்ம வந்து மனு கொடுத்துருக்கோம். நம்ம வந்து அதற்கான போராட்டங்கள் வந்து கட்டி அமைச்சிருக்கோம். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த இப்போ இது இவருக்கு பின்னாடி இருக்கிறது யாரு? ஆர்எஸ்எஸ் இல்லாமல் ஆதீனம் இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இன்னைக்கு ஆதீனம் பார்த்தீங்கன்னா Madurai ஆதீனம் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து அடிக்கல் நாட்டி அந்த அலுவலகத்தை வந்து திறந்து வச்சுட்டு போயிருக்கிறாரு. அப்போ இதுக்கு பின்னாடி வேலை செய்யக்கூடிய நபர்கள் யார்? இவங்களுடைய பின்னணியில தான் இந்த மாதிரி கலவரத்தை தூண்டுற மாதிரியும் ஒரு முஸ் இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பை வந்து உருவாக்குற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் ஓப்பனாக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது வரைக்கும் அப்படி பேசியிருக்காங்களா ஆதீனங்கள்? இது வரைக்கும் அப்படி பேசியிருக்காங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா தமிழ்நாட்டில்? இப்போ ஆர்எஸ்எஸ் உள்ள நுழைஞ்சது அப்படின்னு சொன்னாலே இவர்களை எப்படி பேச வைக்கிறாங்க, யாரை எப்படி பேச வைக்கிறாங்க, அப்போ ஒரு தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கருத்தை வந்து மக்கள் மத்தியில் விதைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்குல.
இல்லை, விதைக்கணும் சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்னா அந்த அந்த கேள்வியில்.
ஆமாம் ஆமாம் எல் ஆமாம் எலெக்ஷன்றதை வந்து இவங்களுக்கு ஒரு டார்கெட்டு தான். எலெக்ஷனில் இப்போ வந்து இவர்கள் வந்து ஒரு பிரதானமாக எதிர்கட்சியாக வரணும் அப்படிங்கிறத பல்வேறு வகையில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ மக்கள் மத்தியிலையும் வந்து பண்பாட்டு ரீதியாக வந்து மக்கள் மத்தியில் இவர்களுடைய கருத்தை விதைக்கிறது, இவர்களுக்கான ஒரு போலரைசேஷன் பண்ணுறதுன்றதும் மொபிலைசேஷன் பண்ணுறதுன்றதும் இவங்களுக்கு நோக்கம்தான். ஏன்னா இதை நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு மாநாடு அப்படிங்கிறத எவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து அவங்க இதில் ஒரு ஆறுபடை வீடை வந்து ஆறுபடை கோயிலையும் வந்து இங்கே உள்ளே கொண்டு வரதுன்ற மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்க. பத்து நாட்களுக்கு மக்கள் வரப்போக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த பத்து நாள் நிகழ்ச்சி நிரலில் என்ன பண்ணுறதா, என்ன என்ன என்ன
நிகழ்ச்சி நேரங்கள்லாம் அதான் ஒரு வழிபாடு உள்ளே வந்து வழிபாடு செய்கிறது, மக்கள் வந்து வழிபட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போக வேணாம், பழனிக்கு போக வேண்டாம், இவ்வளோ எல்லா இடத்துக்கும் போக வேண்டாம், திருச்செந்தூர் போக வேண்டாம், திருப்பரங்குன்றம் போக வேண்டாம். எல்லா மக்களும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஆறு ப பரடி வீதி வந்து நீங்கள் வந்து வழிபடலாம், முருகரை வழிபடலாம், உள்ளே வந்து எல்லாருமே வந்து கும்பிட்டுட்டு போகலாம். ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சரை உள்ளே கொண்டு வராங்க, அந்த மாதிரியான கோயிலை வந்து உள்ளே கொண்டு வர்றது. ஸோ ஒரு பத்து நாள் யோசிச்சு பாருங்கள், பத்து நாள் வந்து இதெல்லாம் வந்து வடநாட்டில் நடக்கிற விஷயம் இல்லைங்களா? இப்படி வந்து மக்களை வந்து ஒரு இடத்துல போலரைஸ் பண்ணுறது, ஒரு கடவுள் வழிபாடுன்னு சொல்லி அவர்களை வந்து ஒரு ஒருமுகப்படுத்துறது. அப்போ இந்த அந்த இடத்துல நீ என்ன செய்ய போறன்றது தான், அங்கே என்ன பேச போகிறாங்கன்றதான் பிரச்சனை. நீங்கள் அவங்க Facebook எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு பதிலையும் அவங்க செய்கிற நீங்கள் அந்த இதை பாருங்கள். முருகனை காப்போம்னு சொல்றது, முருகனை எதுக்கு நீ காக்கணும்? மலையை காக்கணும், மலையை யார்கிட்ட காக்கணும்? முருகனை யார்கிட்ட காப்பாற்றணும்? வழிபடுறது அப்படிங்கிறது நீங்கள் சாதாரண மக்கள் எப்படி வழிபடுவாங்க? போவாங்க, அவங்களோட கஷ்டங்களை சொல்லுவாங்க, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு வழிபடுவாங்க, இவ்வளோதானே. ஒரு சா சா கடவுள் சாமி கும்பிட்றவங்க சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? எனக்கு இந்த கஷ்டம் இருக்குப்பா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, என்னை காப்பாத்துன்றது தானே வழிபாட்டு முறை. இவன் என்ன முருகனே காப்பாற்றணுன்றான். நீங்க புரியுதுங்களா? அப்போ நோக்கம் எனக்கு உங்களுக்கு என்ன? யார்கிட்ட நீ முருகனை காப்பாற்ற போற, யார்கிட்ட இந்த குன்றத்தை காப்பாற்ற போற? அப்போ நோக்கம் என்ன அப்படின்னா, பிரச்சனை கடவுள் வழிபாடு அல்ல, இவங்களுக்கு ஒரு டூல், அவ்வளோதான். முருகன்ன்றது இன்னைக்கு ஒரு டூல். இன்னைக்கு அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்கன்னா தூக்கி போட்டு நாளைக்கு வந்து அம்மன் எடுப்பாங்க, இல்லை மீனாட்சி அம்மன் எடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு கருவி தானே தவிர இவங்களுக்கு பிரச்சனை வந்து கடவுள் வழிபாடெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு முருகன், நாளைக்கு இன்னொன்று. ஸோ அதுதான் அவங்களோட நோக்கமே தவிர இதன் மூலியமாக மக்கள் மத்தியில் அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க, அவங்க அரசியல் எப்படி விதைக்க விரும்புகிறாங்கன்றதான் முக்கியம். அப்போ சிறுபான்மை மக்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது எப்பவுமே வந்து ஒரு ஒரு அவங்கள ஒரு அவங்கள மட்டம் மட்டம் தடுத்து மட்டம் தட்டுறது இதை அவங்க செய்கிறாங்க. என்னோட கீழானவங்க, அவங்களுக்கு இங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க. இப்போவே வந்து அந்த தர்கா தர்கா வந்து சிக்கந்தர் மலை அப்படி தான் சொல்கிறாங்க. நீங்கள் அதில் அந்த படித்து பார்த்தீங்கன்னா உள்ளே தெரியும், அவங்க மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பேம்ப்ளெட்லேயும் அவங்க பிரச்சாரம் பண்ணுறக்கூடியதுலையும் நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை வந்து விதைக்கிற விதத்தில் அவங்க வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதனால தான் நம்ம எதிர்க்கிறோம், இல்லைன்னா நம்ம எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மக்கள் சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சித்திரை திருவிழா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க Madurai யில். அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்கிறது இல்லையே, அது சாதாரண மக்களுடைய வழிபாடு, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆர்எஸ்எஸ் உள்ள வரும்பொழுது தான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்து முன்னணியோ ஆர்எஸ்எஸோ அவர்கள் உள்ள முறமா பிரச்சனைன்றதை நம்ம பார்க்குறோம்.
பல்வேறு அரசியல் சார்ந்த தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.